நீ அமைச்சர்கள் எல்லாரையுமே கூட்டும் போதே எனக்கு நல்லா தெரியும், நீயா நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயம் செய்வ அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தீர்மானம் நிறைவேற்றி முடிக்கிறதுக்கு உள்ளே அண்ணாமலை அவர்கள் சரியான அடி, தர்ம அடியை தற்போது ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்காரு. அதாவது நேற்று நம்ம தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் எல்லாருமே கூடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதுல பட்ஜெட்ல கோரிக்கை வைக்கப்பட்டிருந்த நிறுவனங்கள் அவங்க எல்லாருக்குமே யார் யாருக்கு அப்ரூவல் தரலாம், யார் யாரை நிராகரிக்கலாம் அப்படிங்கிற மிக முக்கியமான கூட்டம் நேத்து நடந்திருந்தது. இதுல மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சில முக்கியமான சலுகைகள் அளிக்கப்படும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இந்த கூட்டத்தை நேற்று மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்படி எந்த ஒரு நல்ல விஷயமும் மக்களுக்கு பயன் அளிக்கிற மாதிரி இந்த கூட்டத்துல பேசி முடிவு எடுக்கல. ஆனா அதுக்கு நேர்மாறாக அமைச்சர்கள் குழு அவங்க உருவாக்கியிருக்க வானம் ஸ்பேஸ் சென்டர் அந்த நிறுவனத்துக்கு ஒப்புதல் மீண்டும் 2025க்காக ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இதை பத்தி தெளிவா விளக்கமா பேசின தொழில்துறை அமைச்சரான டிஆர்பி ராஜா, அடுத்த 5 வருஷத்துல தமிழ்நாட்டை நோக்கி விண்வெளி சம்பந்தப்பட்ட முதலீடுகள் சுமார் 10,000க்கும் அதிகமான கோடி முதலீடுகள் இந்த வானம் ஸ்பேஸ் சென்டர் தமிழக பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்டிருக்கிறதால அடுத்த 5 வருஷத்துல தமிழ்நாடே மிகப்பெரிய அளவுல விண்வெளி தொழில்துறையில பயங்கரமாக மாறப்போகுது. இதனால 10,000க்கும் அதிகமான கோடிகள் அடுத்தடுத்து தமிழகத்துல ஓடி வந்து எல்லாருமே தொழில் துவங்க போறாங்க அப்படின்னு தொழில்துறை அமைச்சரான டிஆர்பி ராஜா இந்த பேட்டியை நேற்று இதற்கான பட்ஜெட் ஒதுக்குனதுக்கு அப்புறமா பத்திரிகையாளர்கள் சந்திப்புல இதை பத்தி அவர் பேசியிருந்தாரு. மேலும் இந்த வானம் நிறுவனத்தால புதுசா தமிழ்நாட்டுக்கு உள்ளேயே, அதாவது உள்நாட்டுக்கு உள்ளேயே புதுசா விண்வெளிக்கு போற மாதிரியான ஒரு ராக்கெட்டை புதுசா செய்ய முடியும். மேலும் இதுல காப்புரிமை வாங்குற நிறுவனங்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு 50% அரசு மானியமும் வழங்குவாங்க. இதனால உலக அளவுல இருக்கிற விண்வெளி சார்ந்த நிறுவனங்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு படையெடுப்பாங்க. இதன் மூலியமா அடுத்தடுத்த வருடங்கள்ல சுமார் 10,000க்கும் அதிகமான கோடிகள் வெளிநாட்டு முதலீடு நிச்சயமா தமிழகத்துல மட்டுமே முதலீடு செய்வாங்க. இதன் காரணமா இளைஞர்களுக்கு விண்வெளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈர்ப்பு அதிகமாகும், வேலை வாய்ப்பும் அதிகமாகும் அப்படின்னு டிஆர்பி ராஜா இந்த விஷயத்தை அவர் வெளிப்படையாக சொல்லி ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் இந்த திட்டம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்கு உள்ளேயே அண்ணாமலை அவர்கள் அவருடைய சோசியல் மீடியாவில் ஒரு பயங்கரமான அதிர்ச்சி தகவல் ஒன்று அவர் வெளியிட்டிருந்தாரு. அதுல இப்ப தமிழக அரசு 2025 தமிழ்நாடு விண்வெளி வானம் நிறுவனத்துக்கு மீண்டும் அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. தமிழக மக்களுக்கான விஷயம் இது கிடையாது, கோபாலபுரம் ஸ்டாலின் குடும்பம் அவங்க குடும்பத்துக்கான திட்டம் இது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இந்த வானம் நிறுவனத்தை துவங்கி இருக்கிறதே ஸ்டாலின் அவருடைய மருமகன் தான். அதனால கடந்த ஆண்டுல இருந்து இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்காக நிச்சயமா தமிழக அரசு நிதி ஒதுக்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்த்ததுதான். அதை தான் இப்ப திமுகவினர்கள் அவங்க மக்களுக்கு செய்யற விஷயம் மாதிரி அவங்க இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனத்துக்கு தற்போது ஃபண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவை சேர்ந்த சபரீசன் இந்த நிறுவனத்தின் சுமார் 20-25% பங்குதாரராக இருக்காரு. அதனால தமிழக அரசு அவங்க ஒதுக்குற நிதியில பெரும் பங்கு சபரீசன் அவருடைய கைக்கு தான் போய் சேரும். அதனால இந்த திட்டம் மக்களுக்கான திட்டம் அப்படின்னு சொல்றதை விட கோபாலபுரம் ஸ்டாலின் அவங்களுடைய குடும்பத்துக்கான திட்டம் அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாடு தற்போது போதிய முதலீடு இல்லாம நிறைய துறையில ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த நிறுவனத்துக்கு எல்லாமே தற்போது நிதி ஒதுக்காம ஸ்டாலின் அவர்கள் இப்படிப்பட்ட விஷயத்துக்கு தற்போது நிதி ஒதுக்கி இருக்கிறது, இவங்க நிதியை ஒதுக்குறதை இவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறத வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று இந்த தீர்மானத்தை நிறைவேற்றின உடனே இந்த அதிரடி பதிவை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு.